நம்ம நடக்கிற பிரச்சனைகள் நடக்கிற கொடுமைகளுக்கெல்லாம் நம்ம குரல் கொடுக்கணும் ஆனா நடக்கிற பிரச்சனைகள் ஒன்னா ரெண்டா பெண் குழந்தைகளுக்கு எதிரா பெண்களுக்கு எதிரா ஏன் மனித உயிர்களுக்கு எதிரா இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் படிக்கிறோம் மற்றவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு என்ன தெரியுமா ரொம்ப சிம்பிள் தான் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பாதுகாப்புடன் முறையாக முழு முழுமையாக அளிக்கும் மக்களை உண்மையாகவே நேசிக்கிற ஒரு நல்ல அரசு அதான் சொன்னேன் இதை அமைஞ்சிட்டாலே போதும் அதான் ரொம்ப சிம்பிள்னு சொன்னேன் அதனால இங்கே டெய்லி டெய்லி நடக்கிற பிரச்சனைகளுக்கு சம்பிரதாயத்துக்காக ட்வீட் போடுறதும் சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும் சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன்னு காட்டிக்கிறதும் சம்பிரதாயத்துக்காக மழை தண்ணியில் நின்று போட்டோ எடுக்கிறதும் எனக்கு அதில் கொஞ்ச கூட உடன்பாடே இல்ல பட் என்ன பண்றது நம்மளும் சம்பிரதாயத்துக்காக சில நேரத்தில் போயிடுது அதாவது என்ன சொல்ல வர மக்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருக்கணும் என்ன ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பத்தில் ஒருத்தனா நினைச்சிட்டு இருக்கிற அவங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருப்பேன் எப்பவுமே இருப்பேன் மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத மக்களுக்கு அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி மாப்புடன் இருநூறு வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களை மைனஸ் ஆக்கி விடுவார்கள் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் மக்களே எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த விகடன் குழுமத்திற்கும் வந்திருக்கும் பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கங்கள் மீண்டும் என்னுடைய நன்றி